viluppuram மாவட்டம் வல்லம் தெற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் மக்கள் விரோத திமுக அரசை கண்டித்து தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. viluppuram மாவட்டம் மயிலம் சட்டமன்ற தொகுதி வல்லம் தெற்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட கொங்கரப்பட்டு ஊராட்சியில் திமுக அரசின் மக்கள் விரோத ஆட்சியை கண்டித்து மாபெரும் தெருமுனை பிரச்சாரம் கூட்டம் viluppuram மாவட்டம் செயலாளரும் அதிமுக மாநிலங்களவை உறுப்பினருமான வி சி சண்முகம் வழிகாட்டுதலின்படி வல்லம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் நடராஜன் மற்றும் வல்லம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் விநாயகமூர்த்தி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் அதிமுக மாநில மகளிர் அணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வளர்மதி கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். அப்போது பேசிய அவர், ஏழை எளிய மக்களுக்காக கொண்டு வந்த தாலிக்கு தங்கம், விலையில்லா மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களை திமுக அரசு நிறுத்திவிட்டதாகவும், பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் வழங்குவதாக சொல்லி எண்பத்தி மூணு லட்சம் மாணவர்களில் வெறும் இருபதாயிரம் மாணவர்களுக்கு மட்டுமே வழங்கி வருகின்றனர். மேலும் கிராமப்புற ஏழை எளிய மக்கள் கடினப்பட்டு உழைக்கும் நூறு நாள் வேலை திட்டத்தில் வழங்கப்படும் ஊதியத்தை கூட திமுகவினர் திருடுகின்றனர். இது சாமி பணத்தை திருடுவதற்கு சமம் என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் கண்டமங்கலம் ஒன்றிய செயலாளர் ராமதாஸ், மாவட்ட இணை செயலாளர் ஆனந்தி அண்ணாதுரை உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.